பக்தர்கள் அனைவருக்கும் ஜெயந்தி பாலசீனிவாசன் அநேக நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்கிற தலைப்பின் மூலம் மற்றும் ஒரு சிறப்பான மானாமதுரையில் உள்ள அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அருள்மிகு சோமநாதர் திருக்கோவிலை பற்றி விவரிக்க உள்ளேன். இந்த ஆலயம் 2000 ஆண்டுகளுக்கு பழமையானது என்று கூறப்படுகிறது. இங்குள்ள இறைவனின் பெயர் அருள்மிகு சோமநாத சுவாமி, சோமேஸ்வரர், திருப்படகேசர் என்கிற திருநாமங்களோடு அருள்பாலிக்கிறார். இங்குள்ள இறைவியின் பெயர் அருள்மிகு ஆனந்தவல்லி. அமைவிடம் தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை என்னும் ஊரில் கடல் மட்டத்திலிருந்து 94 மீட்டர் உயரத்தில் கீழ ரத வீதியில் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் புராண பெயர் ஸ்தூல கர்ணபுரம் மற்றும் சந்திரப்பட்டினம் என்பவை ஆகும். இதன் தலை விருட்சம் வில்வ மரம், தீர்த்தம் மதுகூபம் மற்றும் சந்திர புஷ்கரணி. மற்ற விக்கிரகங்களை பார்ப்போம். ராஜகோபுரத்தில் முதல் பிராகாரத்தில் மூலவராக ஆனந்தவல்லி அம்மன் சன்னதியும் நுழைவாயிலின் முன் கொடிமரமும் அஸ்திர சக்தி மற்றும் நந்தியும் உள்ளனர். விநாயகர், சுப்பிரமணியர், பைரவர், சதாசிவ பிரம்மேந்திரால் இவர்கள் உபசன்னதிகளாக உள்ளனர். நுழைவாயிலுக்கு முன்னதாக இடதுபுறம் 3 விநாயகரும் கிழக்கு நோக்கியும் ஆனந்தவல்லி அம்மன் சன்னதியின் கன்னி மூலையில் விநாயகரும் வடமேற்கு மூலையில் கிழக்கு நோக்கி நாகசுப்பிரமணியரும் காட்சி தருகின்றனர். அம்பாளின் பிராகாரத்தின் 3 திசைகளிலும் அம்பாள் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியாக அருள் பாலிக்கின்றாள். சோமநாதர் சன்னதிக்கு முன்னதாக கொடிமரமும் பலிபீடமும் ஆத்திர தேவார் மற்றும் நந்திகேஸ்வரரும் காட்சி தருகின்றனர். இரண்டாம் பிராகாரத்தின் வழியில் கன்னி மூலையில் அனுக்கிய விநாயகர், சோமநாதருக்கு நேரே மேற்பக்கமாக சதாசிவ பிரமேந்திரர், காயத்ரி தேவி, ரிஷபசூலம் ஆகியவர்கள் காணப்படுகிறார்கள். சோமநாதர் சன்னதிக்கு வெளியே நவகிரகங்கள் சன்னதியும் காலபைரவர் தெற்கு நோக்கியும் ராஜகோபுரத்தின் வலப்பக்கம் சோமநாதரை பூஜித்த சந்திர பகவான் தம் இரு மனைவியர்கள் ஆன கார்த்திகை, ரோகிணியுடன் தனி சன்னதி கொண்டுள்ளார். சோமநாதருக்கு இடதுபுறம் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சன்னதியும் 3 சிவலிங்கங்களும் விஸ்வநாதர் விசாலாட்சியும் காட்சி தருகின்றனர்.
பக்தர்களே, இத்தல வரலாற்றை பார்ப்போம். 27 நட்சத்திரங்களை மனைவிகளாக கொண்டிருக்கும் சந்திரன் ரோகிணி, கார்த்திகை என்கிற மனைவிகளிடம் மட்டும் அன்பு கொண்டதைக் கண்டு கோபம் உற்ற அவனது மற்ற மனைவிகள் தன் தந்தை தக்ஷனிடம் முறையிட்டு வருந்தினர். தக்ஷன் கோபம் கொண்டு சந்திரனுக்கு சாபம் கொடுத்தார். இதனால் சந்திரன் வெப்பு நோயால் பாதிக்கப்பட்டு தேயத் தொடங்கினான். அவன் தன் சாபத்துக்கு விமோச்சனம் தேடி அகஸ்தியரிடம் கேட்டார். அதற்கு அவர் வடக்கில் இருந்து தெற்கு நோக்கி பாயும் ஆற்றின் மேற்கு கரையில் உள்ள வில்வ வனத்தில் உள்ள லிங்கத்தை கோயில் கட்டி வணங்கினால் இந்த பிணி நீங்கும் என்று கூறினார். சந்திரனும் அதன்படியே செய்து தன் பிணியை நீக்கிக் கொண்டான். மேலும் சந்திரனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் தன் திருமுடியில் சந்திரனுக்கு இடம் தந்ததாக கோவில் தல வரலாறு தெரிவிக்கிறது. மற்றும் சந்திரனின் வேண்டுகோளை ஏற்று இத்திருத்தலத்தில் இன்றும் வில்வ மரங்கள் சூழ மத்தியில் உமையவள் ஆனந்தவல்லியுடன் சோமநாதராக காட்சி தருகிறார். இங்குள்ள சந்திர புஷ்கரணி தீர்த்தத்தில் நீராடி இறைவனை மனம் முருக வேண்டிக் கொள்பவர்களுக்கு தொழுநோய்களிலிருந்து குணமடைகிறார்கள். ஆடி தபசு தினத்தில் சுவாமிக்கு அணிவித்த மாலையை அணிந்து கொள்பவர்களுக்கு திருமணத் தடையை நீங்குகிறது, புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. இத்தல பெருமையை பார்ப்போம். சிவபெருமான் தனது திருவிளையாடலின் போது தமது அடியார் மாணிக்க வாசகருக்காக இத்தலத்தில்தான் நரிகளை பரிகளாக மாற்றிட அருள் புரிந்தார். பக்தர்களே, இனி ராமர் வழிபட்ட ஸ்தலம். இதை பற்றி வாயு பகவான் பிருகு முனிவருக்கு சொன்னது. ஸ்ரீராமர், சீதை, லக்ஷ்மணர் மூவரும் வனவாசம் சென்றபோது ராவணன் சீதையை கடத்தியதால் சீதை பிரிந்த ராமர் மன வருத்தத்துடன் ராமரும் லக்ஷ்மணரும் சீதையை தேடி வரும்போது அகஸ்தியரின் ஆலோசனைப்படி சோமநாத சுவாமி தலத்திற்கு சென்று மானாமதுரையில் உள்ளது. இத்தலத்திற்கு சென்று மகோதய புண்ணிய காலம் வரும் வரை அங்கேயே தங்கி சந்திர புஷ்கரணியில் ஸ்நானம் செய்து சோமநாதரை வழிபட்டு, கருணாமூர்த்தியை எனக்கு என் சீதை இருக்கும் இடத்தை காட்டி அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார். அவரும் நேரில் தோன்றி, ராமா, நீ சீக்கிரத்தில் உன் சத்ருவை ஜெயித்து சீதையை அடைவாய் என்று அருளி செய்து லிங்கத்தினுள் மறைந்தார். பின்பு ராமர் மகிழ்ச்சி அடைந்து இலங்கைக்கு சென்று ராவணாதிகளுடன் போர் புரிந்து வென்று சீதையை மீட்டுக்கொண்டு அயோத்திக்கு சென்றார். பலராமர் தனது தீர்த்த யாத்திரையின் போது சூரனை கொன்றதால் ஏற்பட்ட பாவத்தினை இத்தலத்திற்கு வந்து வில்வ வனத்தில் இருந்த லிங்கத்தினை பூஜித்து பாப விமோச்சனம் பெற்று பின் துவாரகையை மீட்டார். மகா ஞானியான ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரர் வாயு வடிவில் காட்சி தந்த 4 தலங்களில் இதுவும் ஒரு தலமாகும். மூர்த்தி, தீர்த்தம், தலம் என சிறப்பு பெற்ற இத்தலத்தில் சந்திரன் க்ஷயரோகம் தீர தனது கரங்களால் அபிஷேகம் செய்து பூஜித்ததால் இங்குள்ள சுயம்புலிங்கம் வெள்ளை நிறத்தில் காட்சி தருகிறது. சிவபெருமானுக்கு மேற்கு பகுதியில் ரிஷபம் மற்றும் சூலத்துடன் கூடிய சிலை உள்ளது தனி சிறப்பாகும். மார்கழி மாதம் தேய்பிறை அஷ்டமி என்று உலக ஜீவராசிகளுக்கு படியளக்கும் விழா நடத்தப்படுகிறது. மேலும் வானரங்களின் பசி தீர்த்த தலம் இதை பற்றி பார்ப்போம். ராமரும் ராவணனும் யுத்தம் செய்யும் போது அங்கதன் முதலிய வானரங்கள் பசியால் சோர்ந்து வாடிய போது வில்வவனத்துக்கு வந்து ஸ்ரீராமரால் பூஜிக்கப்பட்ட சோமநாதரை நாமும் பூஜித்தால் நம்முடைய பசி நீங்கும் என்று நினைத்து அந்த லிங்கத்தை பூஜித்தன. அப்பொழுது சிவபெருமான் ஒரு பிராமணரைப் போல் வானரங்களின் முன் தோன்றி அக்னி மூலையில் மதுவினால் நிறைந்த ஒரு பள்ளத்தை வானரங்களுக்கு காட்டி மறைந்து விட்டார். வானரங்கள் எல்லாம் அங்கு சென்று அம்மதுவை உண்டு தேக வலிவும் மன களிப்பும் பெற்று அங்குள்ள காடுகளை அழித்து பிராகாரங்களை உண்டு பண்ணி, பக்தவத்சரே சங்கரரே, எங்களால் உண்டாக்கப்பட்ட இந்த பட்டினத்தை சகல ஜனங்களும் வானர மதுரை என்றும் சொல்லும்படியாக வரம் அருள வேண்டும் என்று கேட்க இறைவனும் அப்படியே ஆகுக என்று சுவாமி வரம் கொடுக்க வானரங்களும் ஆனந்தமாக ஸ்ரீராமரிடம் போய் சேர்ந்தன. இப்படியாகத்தான் இந்த ஊர் வானர மதுரை என்று பெயர் பெற்றது. பக்தர்களே, இன்றைய தினம் சிறப்பு சிவஸ்தலங்கள் என்ற தலைப்பின் மூலம் மானாமதுரையில் உள்ள அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத சோமநாதர் திருத்தலத்தை பற்றி விரிவாக பார்த்தோம். அடுத்த புதன்கிழமை அன்று மற்றும் ஒரு சிறப்பு சிவஸ்தலத்தை பற்றி விவரங்களுடன் மீண்டும் உங்களை சந்திக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜெயந்தி பாலசீனிவாசன். வணக்கங்கள், நன்றிகள். ஓம் நம சிவாய.